Thiruvanmiyur ஒரு திருமண மண்டபத்தில் கல்யாணத்துக்காக சமைச்சிட்ருக்குறோம். அவங்களுக்கு நிறைய மெனு இருக்குது. இருந்தாலும் அதில் வந்து அவங்க ஒயிட் ரைஸும் ஒயிட் ரைஸுக்கு வந்து ரசம் காரக்குழம்பு கேட்டுருக்குறாங்க. அதை வந்து இப்போ காரக்குழம்பு செய்ய போகிறோம். அதனால் ஒரு 3 4 பேர் சாப்பிட்ற மாதிரி இப்போ காரக்குழம்பு வைக்க போகிறோம். அதோட செயல்முறை எப்படின்னு இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், பார்த்துக்குங்க.
ஒரு லிட்டர் எண்ணெயை போட்டு முதல் எல்ஜி கட்டியை போடுறேன். ஒரு எல்ஜி கட்டியை போடுறேன். ஒரு 50 கிராம் கடுகு போடுறேன். அதே ஒரு 50 கிராம் உளுத்தம் பருப்பு, ஒரு 100 கிராம் அளவுக்கு வெந்தயம் போடுறேன். அவ்வளோதான் தாளிப்புக்கு. குண்டு மிளகா போடுறோம், வர மிளகா குண்டு மிளகா போடுறோம். கருவேப்பிலை தாளிப்புக்கு, சமையலுக்கு. சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ சாம்பார் வெங்காயம் போடுறோம். சும்மா கொஞ்சோண்டு ஒரு கால் கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் நைஸ் கட்டிங்க. அதாவது குழம்பு திக்குன்னு சேர்ந்து போட்டால் வரும், அதுக்காக. அவ்வளோதான். அது நல்லா சுருவாக வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் பூண்டு போட்டு அப்புறம் தக்காளி போட வேண்டியதான். இது நம்ம இந்த சைடில் என்ன எப்படி பார்த்தோம்னா நம்ம காரக்குழம்பு தான் ஃபேமஸ். காரக்குழம்பு ரசம் தான் நம்மள்ட்ட ஃபேமஸ். ஆமாம், நம்ம
நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து ஒரு அரை கிலோ பூண்டு வந்து சுத்தம் பண்ணி மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம். தண்ணி ஊற்றாமல் இப்போ நல்லா அடித்து வச்சுருக்கோம். இப்போ அதையும் போட்டு இது கூட வதக்குறோம். பூண்டை போட்டு வதக்கி ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். அதுக்கிட்டேயுமே உடனே தக்காளி போட்டுரும். ஒரு 1.5 கிலோ தக்காளி போட்டு அது கூடயே ஒரு அரை கிலோ அளவுக்கு உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு சேர்த்து வதக்குறோம். அப்போ தான் உப்பு போட்டு தக்காளி போட்டு உடனே உப்பு போட்டோம்னா தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா வரும், சுட்டு போடாது. அதாவது இப்போ இதை நல்லா தக்காளி வெங்காயம் எதுவுமே தெரியாத அளவுக்கு நல்லா இதை வதக்கணும். இப்போ வதக்கிட்டுருக்குறோம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து குழம்புல தூள் போட போகிறோம். இது வந்து நம்ம
சத்தி குழம்பு மிளகாத்தூள் நல்லா இருக்குப்பா. ஒரு 150 கிராம் வந்து தனி மிளகாத்தூள் போடுறோம். சத்தி நம்ம எல்லாம் ஆர்டருக்கெல்லாம் சத்தி தான் யூஸ் பண்ணுவோம்.
ஊற்றுப்பா ஊற்றுப்பா ஊற்றுப்பா. நல்லா வதங்கி மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தேங்காய் பால் ஊற்றுறோம். ஒரு 20 தேங்காய் உடச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம தேங்காய் ஊற்றுறதுல காரக்குழம்புக்கு தேங்காய் பால் தான் ஊற்றுறது.
தேங்காய் பால் ஊற்றி நல்லா கிண்டணும். அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வந்து கை விட்டோம்னா தேங்காய் பால் உடனே அடி பிடிக்கும். அடி பிடிச்சி போய் டோட்டலாக எல்லாம் கெட்டு போய்டும். அப்புறம் குழம்பு அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு அது நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொதி வந்துச்சுன்னா அப்புறம் ஸ்லோ பண்ணி விட்டோம்னா அப்புறம் வந்து அப்பப்போ கிண்டிக்கலாம். அதுக்கப்புறம் ஒன்றும் ஆகாது. ஆனால் தேங்காய் பால் ஊற்றினா நம்ம கொதி வர வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
பருப்பு ஊற்றுப்பா. ஏய் சுப்பையா சுப்பையா, புளி தண்ணி ஊற்றுறோம். ஒரு 3/4 கிலோ புளி அளவுக்கு புளி தண்ணி ஊற்றிருக்கேன். பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு காரம் புளிப்புலாம் வந்து கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு பத்தா கம்மியாக இருந்தால் இதெல்லாம் போட்டுக்கலாம். காரக்குழம்பு கிண்டிட்டு ஒரு அடியோ காரமாக இருக்கணும், அதுதான் கிண்டி விடுறது. நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா அப்புறம் வந்து பயம் இல்லை, அடி பிடிக்காது. கொதி வர வரைக்கும் அடி பிடிக்கும் காரக்குழம்பு. தேங்காய் ஊற்றிருக்கணும் அதனால்.
5 கிலோ அடிக்கலாம். அதை வச்சு
5 கிலோ 5 கிலோ அடிக்க முடியும் இருக்கு. அதை பார்த்து உப்பு கம்மியாக இருக்குது, அதெல்லாம் போடுறேன். மத்தெல்லாம் கரெக்டாக இருக்குது, போதும்.
குழம்பு நல்லா கொதிச்சுட்டு குழம்பு கொதிக்க விட தான் கிட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எந்த அளவுக்கு காரக்குழம்பு மட்டும் கொதிக்குதோ அந்த அளவுக்கு வந்து நல்லாவும் இருக்கும். அதே டைமில் கெட்டும் போகாது. காரக்குழம்பு 2 நாள் 3 நாள் அதை வச்சு கூட சாப்பிட்லாம். அது இது கெட்டு போகாது. அதனால் அந்த அளவுக்கு இதை நம்ம கொதிக்க விடணும்.
காரக்குழம்புக்கு இது காரக்குழம்புக்கு சுண்டு வத்தல் வறுத்து போடுறோம், அவ்வளோதான்.
காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி மணத்தக்காளி வத்தலை வந்து வச்சுருக்கிறோம். ஸோ வத்தை அதை வந்து அந்த நல்லெண்ணெயில் போட்டு நல்லா அதை வறுத்து அப்படியே கறியிடாமல் வறுத்து குழம்பு ஊற்றி குழம்பு நிப்பாட்டிட்டா ரெடி ஆயிடுச்சு குழம்பு. காரக்குழம்பு அவ்வளோதான்.